Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி ஒரு லன்ச் டைம்லேருந்து தான் vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு வந்துட்டு இன்றைக்கி பாறை மீன் இருக்கு இல்லையா, ஸோ அது வந்துட்டு அப்படியே முழு மீனாக பொரிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. முழு மீனாக பொரிச்சிட்டு ஆனால் இந்த சைடு வந்துட்டு முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சிட்ருக்கேன். முள்ளங்கி போட்டு வைக்கிற சாம்பார் வந்து சஹீம் குட்டிக்கும் ஹபிக்கும் நல்லா பிடிக்கும். அதனால இது வந்துட்டு நல்ல ஒரு காம்பினேஷனாகவும் இருக்கும். நம்ம சைட் டிஷ்க்கு வந்து மீன் பொரிச்சிட்டோம் அப்படிங்கிறனால அப்படியே வந்து வேலையும் அதோட முடிஞ்சிரும் இல்லையா, வேறு எதுவும் சைட் டிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு தேவையும் இருக்காது. அதே மாதிரி தான் இன்றைக்கி பிளான் பண்ணி ஸோ இந்த மீனையும் பொரிச்சிட்டு சாம்பாரும் ரெடி ஆகிட்டே இருக்குது. அண்ட் இன்றைக்கி வந்துட்டு என்ன உங்களோட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னாக்கா, சஹீம் பர்த்டே அப்போ நான் ஒரு கேக்கு செஞ்சுருந்தேன். அந்த மாதிரி கேக் வந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த கேக் வந்து அந்த கேக் ஸ்பாஞ்ச் எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறது எல்லாமே அதோட ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். ஆனால் நான் வந்து ப்ரொஃபஷ்னலாலாம் கேக்கு பண்ண மாட்டேன். ஸோ அன்றைக்கி நான் என்ன பண்ணேனோ அந்த கேக்கோட அந்த ரெசிபி வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வந்து லன்ச் வந்து இவ்வளோ தான். இதோட நான் வேறு எதுவும் செய்யலை, இதோட வந்து முடிச்சுக்கிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம கேக் செய்யறதை பார்க்கலாம். இது வந்து அப்படியே வந்து ஈவினிங் மாதிரி நல்லா சாப்பிட்டு முடித்து தூங்கி எழுந்திரிச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சரி கேக் வந்து இந்த முதல்ல வந்து கேக் ஸ்பாஞ்சு வந்து ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். எடுத்து வச்சுக்கிட்டே நம்ம செஞ்சோம் அப்படின்னா டக்குன்னு வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா ஒன்று ஒன்றா தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து எடுத்து பக்கமாக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வச்சிட்ருக்கேன். நான் வந்து பீட்ரு தான் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து விஸ்கு இருந்துச்சுன்னா விஸ்கு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. பீட்ரு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா நம்ம வந்து மிக்சிலேயே அடித்து கூட செய்யலாம். அந்த மாதிரி கேக்கெலாம் கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், எதுவுமே நல்லா வரும். பட்டு இது நம்ம வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி அடித்து செய்யும் போது இன்னுமே வந்துட்டு நல்லா ஃப்ளஃபியாக வரும். மெஷரிங் கப் எடுத்துக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு மெஷரிங் மக்கில் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். அப்போ வந்துட்டு கொஞ்சம் இந்த மெஷரிங் வந்து கொஞ்சம் கரெக்டாக சொல்லுங்கள், அப்போ தானே செய்ய முடியும் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் எப்போ எடுத்தாலும் இந்த கப்பில் அளந்து தான் அதில் கொட்டி யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அந்த மெஷரிங் வந்து கரெக்டாக இருக்க மாதிரி தான் நான் பார்த்துக்குவேன். அதனால் பயப்படாமல் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நான் வந்து ரெண்டு முட்டை சேர்த்துட்டு நல்லா பார்த்திங்கன்னா பீட் பண்ணிக்கிறேன். அதை பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அதோட வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற பட்டர் வந்து சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கலாம். நீங்கள் பட்டருக்கு பதில் ஆயில் சேர்க்குறீங்க அப்படின்னாலுமே சேம் இதே மாதிரி நீங்கள் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். அடுத்தது நான் வந்து பொடி பண்ண சுகர் வந்து முக்கால் கப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது மூணுத்தையுமே சேர்த்துட்டு ஸ்பீடு ஒன்றில் வச்சு நான் வந்து நல்லா வந்து பீட் பண்ணிக்கிறேன். நீங்கள் விஸ்க் வச்சு பண்ணுறீங்க அப்படின்னாலுமே சேம் ப்ரொசீஜர் தான். நல்லா வந்து விஸ்க் பண்ணிக்கோங்க. நல்லா அப்படியே வந்து ஒரு நுர மாதிரி வர அளவுக்கு. பீட்டர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணாமல் விட்டுறாதீங்க. விஸ்க் வச்சு பண்ணாலுமே இதே மாதிரி வரும். அதனால் கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி எப்படி இருக்குது பாருங்கள், க்ரீமியாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு அடித்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ இது மேலே ஒரு சல்லடை வச்சுட்டு அதில் வந்து கரெக்டாக ஒரு ஒரு கப் அளவுக்கு நான் வந்து மைதா மாவு அண்ட் வந்து கால் கப் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு, ஒரு பிஞ்சு வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே சலிச்சு நம்ம இது உள்ளே சேர்த்துடலாம். கேக்கோட ஸ்பாஞ்ச் வந்து எப்பவும் ஒரே ப்ரொசீஜர் தான். பட் வந்துட்டு நம்ம சேர்க்குற பட்டர் அண்ட் வந்து அந்த நம்ம மிக்ஸ் பண்ணுற அந்த கன்சிஸ்டன்சி இதெல்லாம் தான் கேக்கை வந்து நமக்கு ஃப்ளஃபியாக சாஃப்டாக அந்த மாதிரி கொண்டு வரும். இதை வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஸ்பேச்சுலா வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணலாம். இது வந்து திக்காக தான் இருக்கும். இது கூட வந்து நம்ம மில்க் சேர்க்கணும், அப்போ தான் நமக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வரும். நான் மில்க் வந்து பார்த்திங்கன்னா முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். முக்கால் கப் அளவுக்கு மில்க் சேர்த்து நான் இதை வந்துட்டு அப்படியே பீட்ரு வச்சு பீட் பண்ண போகிறேன். நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம வந்து கட் அண்ட் ஃபோல்டு மெத்தடில் தான் வந்துட்டு இதை வந்து மிக்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டுலாம். பட் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்துட்டு சேம் பீட்ரே வச்சு அப்படியே ஒரு அடி ஒரே பொசிஷனில் ஒரு அடி அடித்து எடுத்துருங்க. என்னடா இப்படிலாம் செஞ்சாக்கா வந்துட்டு கேக் நல்லா இருக்காதோ அப்படிலாம் ஃபீல் பண்ணவே வேணாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் வந்துட்டு ஏற்கனவே முக்கால் கப்பு பால் சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுற மாதிரி இருந்ததுனால நான் வந்து அடுத்து ஒரு கால் கப் அளவுக்கு மில்க்கு சேர்த்து பார்த்திங்கன்னா இது அப்படியே ஒட்டுக்க எல்லாத்தையும் சேர்த்து பீட் பண்ணிக்கிறேன். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னாக்கா இன்னுமே கூட நம்ம பால் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்துட்டு மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ஒரு கால் கப்பு பால் வந்து தேவைப்பட்டுச்சு இந்த பேட்டர் வந்து ரெடி ஆகிறதுக்கு.
பட் நீங்கள் வந்துட்டு பார்த்து பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி மட்டும் நான் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபைனலாக வந்து ஒரு கால் கப் பால் வந்து சேர்த்துருக்கேன். மொத்தத்தில் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒன்றே கால் கப்பு வந்து பால் தேவைப்பட்டுச்சு இந்த பேட்டர் வந்து ரெடி ஆகிறதுக்கு. நீங்களும் சேர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அண்ட் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் வந்துட்டு நான் வெண்ணிலா எக்ஸ்டர்ட் வந்து சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே சேர்த்து ஒட்டு மொத்தமாக வந்து பீட்டர் பண்ணி நான் எடுத்துட்டேன். ரொம்ப நேரம் பீட் பண்ண வேணாம், ஜஸ்ட்டு டக்குன்னு வந்துட்டு நமக்கு ரெடி ஆகிடும். எல்லாமே வந்து சூப்பராக மிக்ஸ் ஆகி அழகாக வந்து கிடச்சிரும். இது வந்துட்டு நம்ம ரொம்ப ஜென்ரலாக தான் மிக்ஸ் பண்ணணும் அண்ட் வந்துட்டு பீட்டர்லாம் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து பீட்ரு வச்சு அடித்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இந்த சைடு வந்துட்டு இப்போ நம்ம ட்ரே வந்து ரெடி பண்ணிடலாம். அண்ட் நம்ம கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கும் போதே ஓடிஜியை வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேன். நம்ம அவசர அவசரமாக பண்ணும்போது தான் ஒன்றுமே புரியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் பிரித்தா ஃபுல்லாகவே பிச்சுக்கிச்சு. சரி ஓகே, இப்போ வந்துட்டு நான் இந்த ட்ரே வந்து இன்றைக்கி ஸ்கொயர் டைப்பில் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா என்னை பொறுத்த வரைக்கும் சர்க்கிளான அந்த ட்ரேயில் வந்துட்டு நம்ம கேக் பேட்டர் ஊற்றி கேக் பண்ணுறது தான் ஈஸியாகவும் வரும் அப்படின்ட்டு தோணுது. எனக்கே வந்துட்டு இது கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரெடி பண்ணும்போது நம்ம வந்து ரவுண்ட்லேயே பண்ணியிருக்கலாமோ அப்படின்ட்டு கூட ஒரு ஃபீல் வந்துச்சு. அதனால தான் உங்களோட சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குற அந்த நேரம் எங் நாங்கள் வந்து அஜ்ஜு பெருநாள் கொண்டாடிட்டுருப்போம்னு நினைக்கிறேன். தெரியல, நான் வந்து அப்லோட் போட்டுருணும் அப்படின்னு நினச்சேன். நான் பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்ட்டு. உங்களுக்கு வந்து நாளைக்கு பெருநாள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். நாங்கள் கொண்டாடின மறுநாள் வந்து பெருநாள் அப்படின்ட்டு நாட்டில் எல்லாருமே ஹாப்பியாக சந்தோஷமாக வந்துட்டு பெருநாள் கொண்டாடுங்க. எல்லாருக்கும் என்னோடய அட்வான்ஸ் பெருநாள் வாழ்த்துக்கள். ஸோ இப்போ வந்துட்டு லைட்டாக வந்து அந்த ட்ரேயில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நான் வந்து பட்டர் ஷீட் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி ஸோ வந்துட்டு இதில் நம்ம போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கணும். பட் வந்து நான் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நம்ம கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா இந்த வேலையெல்லாம் நம்ம முதல்லயே முடிச்சுட்டு கேக் பேட்டர் வந்து ரெடி பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நம்ம ஊற்றி உடனே வந்துட்டு ஓடிஜியில் வைக்கிறதுக்கு. அப்படி ஓடிஜியில் வைக்கல அப்படின்னாக்கா நல்ல கனமான ஒரு பாத்திரத்தில், குக்கர் இல்லை வந்து கடாய் அந்த மாதிரி உள்ள பாத்திரத்தில் கீழே வந்துட்டு கொஞ்சம் ஒரு லேயருக்கு வந்து உப்பு போட்டுட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு நீங்கள் இதை அப்படியே உள்ளே தூக்கி வச்சு ஒரு நாற்பது நிமிஷம் மேலே வந்து லிட்டு போட்டு, அதாவது குக்கரில் வைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா விசில் போடாமல் சிம் ஃப்ளேமில் வைங்க. உங்களுக்கு நாற்பது முப்பத்தஞ்சிலேருந்து நாற்பது நிமிஷத்தில் கேக் ரெடி ஆகிடும். அண்ட் வந்துட்டு கடாயில் வைக்கிறீங்க அப்படின்னாலுமே சேம் தான், மேலே லிட்டு போட்டு உங்களுக்கு வந்துட்டு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பது நிமிஷத்தில் கேக் வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இடையில ஒரு முறை செக் பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம ட்ரேயில் வந்துட்டு கேக் பேட்டர் வந்து ஊற்றியாச்சு. ஒரு ஸ்டிக் எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி டூத் பிக் அதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு இதுக்குள்ளே நம்ம அப்படியே வரைஞ்சா எப்படி வரைவோம் அந்த மாதிரி ஃபுல்லாக இது மாதிரி வரைஞ்சி ஒரு டிசைன் மாதிரி வரைங்க. இது எதுக்குனாக்கா நிறைய பேர் வந்து கேக் செய்யும்போது கேக் வந்து அப்படியே வெடிக்குது, கேக்கு ரொம்ப அப்படியே மேலே எலும்பி அப்படி வெடித்து ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ எரிமலை மாதிரிலாம் இருக்கும். எனக்கே கூட அப்படி ஆயிருக்கும். அது ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா ஸோ அதிலிருந்து உள்ளுக்குள்ளேருந்து ஏர் பபிள்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகி இது ஈவனாக இந்த பேட்டர் போய் செட் ஆகணும் அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி கேக் மாவு வச்சு கோலம் போடணும். போட்டால் தான் வந்துட்டு உங்களுக்கு வெடிக்காமல் ஒரு ஈவனான ஒரு ஸ்பாஞ்சு வந்து ரெடி ஆகும். இது வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு, ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு ராட் மோடில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா, அதான் பேக்கிங் மோடில் வச்சுட்டு பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி வச்சுருக்கேன். என்னோடதில் ஒன் எயிட் நைன்ட்டி வச்சா தான் ஒன் எயிட்டி லெவலுக்கே இருக்கும். அதனால நான் வந்து ஒன் நைன்ட்டி வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் வைக்கிறேன். பட் இடையிலேயே வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை வந்துட்டு கேக்கை வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து ஓடிஜிக்குள்ளே வச்சதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து நிறைய வேலை இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக எடுத்த திங்ஸு அண்ட் வந்து என்னென்ன பண்ணணுமோ அது எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு பக்கம் ஒதுக்கிட்டு, ஸோ அதுக்கு மேலே வந்து ஒரு கனாசு மாதிரி ஒன்று ஊற்றிருப்பேன், சாக்லேட் கனாசு. அது எப்படி ரெடி பண்ணேன் அப்படிங்கிறதுமே இதில் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரு பீஸ் வந்து இந்த சைஸில் வந்து ஒரு பட்டர் பீஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அண்ட் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து விப்பிங் க்ரீம் இருக்கு இல்லையா, ஸோ அது அப்படி இல்லைனாக்கா மில்க்கு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு இடையில ஹபி வரும்போது டோனட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இந்த டோனட் ரொம்ப சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. மேலே வந்துட்டு சுகர் தான் லைட்டாக கோட் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இது சாப்பிடும்போது இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து டோனட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே பார்த்திங்கன்னா இதையும் சாப்பிட்டுட்டே வந்துட்டு நம்ம அடுத்த வேலை பார்க்கணும் இல்லையா? ஸோ அந்த ரெசிபியை வந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். இந்த டோனட் வந்ததும் நான் அந்த ரெசிபியை மறந்துட்டு இங்கே வந்து உட்காந்துட்டேன். ஸோ டோனட் ரெசிபி வேணுன்னா சொல்லுங்கள், நான் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ரெசிபியாக வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்துட்டு இதை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இது கூட வந்துட்டு நான் கேலக்ஸி சாக்லேட் வந்து என்கிட்ட இல்லை, அதுவும் வாங்கிட்டு வரதுக்கு எனக்கு டைம் தேவைப்பட்டுச்சு. அதனால தான் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு நான் டோனட் சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருந்தேன். ஸோ இப்போ வந்து கேலக்ஸி சாக்லேட் வாங்கிட்டு வந்துட்டான். ஸோ இதை வந்துட்டு நம்ம இதை கூட சேர்த்துக்குவோம். கேலக்ஸி சேர்க்கணுன்ட்டு இல்லை, உங்ககிட்ட வந்துட்டு டைரி மில்க் இருந்துச்சுன்னா டைரி மில்க் வந்து சேர்த்துக்கோங்க. அதுவுமே நமக்கு இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும்.
இதை வந்து இப்போ நம்ம டபுள் பாயில் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணணும். பட் நம்ம ஓடிஜிலேயே கூட வச்சு மெல்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம கேக் வந்து இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு இல்லையா? ஸோ அந்த சைட்லேயே வந்துட்டு நம்ம இதையும் வச்சு ஒரு ஃபியூ மினிட்ஸ் வச்சு எடுத்தோம் அப்படின்னாக்கா மெல்ட் ஆகிடும். ஸோ இப்போ வந்து கேக் வந்து ரெடி ஆகிடுச்சு. எனக்கு வந்துட்டு கேக்கு சூப்பராக வந்துடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, வெடிக்காமல் உங்களுக்கு வரணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து இந்த கேக் பேட்டரில் கோலம் போடணும், போட்டால் தான் வெடிக்காமல் வரும். ஸோ ஒரு ஸ்டிக்கை வந்து இன்செர்ட் பண்ணி காமிக்கிறேன். கேக்கு ஃபுல்லாக வெந்துருச்சு அப்படின்னாக்கா நமக்கு வந்துட்டு ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு ஸ்டிக்கை வச்சு பார்த்துட்டு செக் பண்ணியாச்சு. இது இப்போ ஒரு பக்கம் நல்லா ஆறட்டும். அண்ட் வந்துட்டு நம்ம அந்த கனாசும் வந்து ரெடி பண்ணணும். சைட் பை ரெடி பண்ணி அதுவுமே நமக்கு ஆறி இருக்கணும். அது கொஞ்சம் லேட்டாக கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இதுக்கு முதல்ல நம்ம க்ரீம் வேறு ரெடி பண்ணணும் இல்லையா? ஸோ க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கேக் வந்து ஆறி இருக்கணும். அதனால் இந்த கேக்கை வந்து இப்போ நம்ம வந்து அன்மோல்டு பண்ணிக்கலாம். கேக் வந்து நல்லா சாக்லேட் கேக் வந்து நல்லா சூப்பராக ஸ்பாஞ்சியாக சூப்பராக வந்திருக்கு. இந்த கேக் வந்து அப்படியே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து க்ரீம் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு கூட இல்லை. பட் வந்து இப்போ நம்ம க்ரீம் ரெடி பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷலான பர்சனுக்காக தான் இந்த கேக் கட்டிங் இருக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறது எல்லாமே வீடியோட எண்டில் பாருங்கள். ஸோ இப்போ வந்துட்டு நான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் அப்படியே வந்து மெல்ட் பண்ணி எடுத்துக்கிறேன் அந்த ஓடிஜிலேயே வச்சு. ஸோ அடுத்து நம்ம வந்து விஸ்கு அண்ட் பவுல் இதெல்லாம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு இது வந்து முக்கால் கப்பு, இதால் வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் வந்து விப்பிங் க்ரீம் வந்து சேர்த்துக்கிறேன். நமக்கு ஒரு கப் விப்பிங் க்ரீமே போதும். பட் மீதி இருந்துச்சு அப்படின்னாக்கா ஐஸ்கிரீம் அது மாதிரி ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இதை முடிக்கணும்னு இருக்கேன். அதனால் வந்து இது சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா இது கூட நம்ம எப்பவும் போல் ஐசிங் சுகர்னு சொல்லுவோம் இல்லையா, பொடி பண்ண சீனி மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்ச சீனி அதை சேர்த்து தான் அடிக்க போகிறோம். பட்டு இது விட பெட்டரான விப்பிங் க்ரீம்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் நான் அந்த மாதிரி விப்பிங் க்ரீம் வாங்கி ட்ரை பண்ணுறேன். இப்போ என்கிட்ட இது இருந்தனால இதை நான் ட்ரை பண்ணேன். பட் இது அந்தளவுக்கு ஸ்டிஃபான ஒரு பீட் வந்துச்சு அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அப்படி வந்து வரல. <laughs> நான் என்ன பண்ணுறது, எனக்கு என்ன வந்துச்சோ அதை தானே உங்களோட ஷேர் பண்ண முடியும். வராததை வந்துச்சுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால் வந்து சொல்கிறேன். ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனாக வந்துட்டு நம்ம பொடி பண்ண சுகர் சேர்த்து நம்ம வந்துட்டு இதை பீட் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம ஹோம்மேடு அப்படிங்கிறனால ரொம்ப பர்ஃபெக்டாக வரலனாலுமே டேஸ்ட் வைஸ் வந்துட்டு அடிச்சிக்கவே முடியாது, வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதனால் வந்துட்டு ஓரளவுக்கு ஒரு ஸ்டிஃபாக வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெயின் செட்டில் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ரொம்ப ஸ்டிஃபாக வந்துருந்துச்சுன்னா அது வந்து லக்கிலி ரொம்ப சந்தோஷம்.
பட் வந்து இதை நம்ம எக்ஸ்பெக்டே பண்ண முடியல இந்த விப்பிங் க்ரீமில். இது நம்ம ஒரு நினைக்காத நேரம் நல்லா வருது, நினைக்கிற நேரம் சுமாராக தான் வரும் அப்படிங்கிற மாதிரி. ஓகே, நீ வந் வர்றதை வா, உன்னை வச்சு என்னால் கேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். பட் நீங்கள் வந்துட்டு நல்ல ஒரு விப்பிங் க்ரீம் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். நாதா வந்து நல்ல கம்பெனி தான், பட் ஏன் வந்து ஸ்டிஃபாக ரொம்ப ஸ்டிஃபாக வரல அப்படின்ட்டு எனக்கே தெரியல. உங்களுக்கு நிறைய டிப்ஸு தெரிஞ்சிச்சுனாலும் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். எனக்கும் அப்புறம் மற்றவங்க படிக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு கப் அளவுக்கு சுகர் வந்து பொடி பண்ண சுகர் சேர்த்து சேர்த்து பீட் பண்ண இந்த லெவலுக்கு தான் வந்துருந்துச்சு. அண்ட் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொக்கோ பவுட்ரு சேர்த்துருக்கேன். கொக்கோ பவுட்ரு சேர்க்கவும் கொஞ்சம் ஸ்டிஃப் ஆகுற மாதிரி இருந்துச்சு. இன்னுமே வந்து ஐஸ் பவுலில் வச்சு அடிச்சிருந்தா நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட்டு நம்ம ஃப்ரீசர் என்றைக்கு ஃப்ரீயாக இருந்திருக்கு, அதுக்குள்ளே தான் மீன் அது இதுன்னு நம்ம போட்டு எல்லாத்தையும் ஸ்டஃப் பண்ணி வச்சுருப்போம். அதில் வந்துட்டு நம்ம எங்கே இந்த ஐஸ் பவுல்லாம் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் சகீம் குட்டி வந்து ரொம்ப நேரமாக நீங்களே அடிக்கிறீங்களம்மா, நான் உங்களுக்கு கொஞ்சம் அடிச்சு தரேன் அப்படின்ட்டு வந்து அவன் கொஞ்சம் நேரம் பீட் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ ஓகே அப்படிங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. இந்த லெவலில் இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் வந்து மனசு தளர விடாதீங்க. என்ன மாதிரி பி ஸ்ட்ராங்காக இருங்க, நம்மளால் கேக் பண்ண முடியும் கண்டிப்பாக. ஸோ இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரம் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு வந்துச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ரொம்ப ஸ்டிஃபாக வரல. பட் ஓகே இப்படி இருக்குது அப்படின்னா கேக் பண்ண முடியாதோ அப்படின்னு நீங்கள் வந்து மனசு தளர விடாமல் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், நம்மளால் முடியும். கொக்கோ பவுட்ரு வந்து நான் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சரி ஓகே, வராததை வா வான்னு சொன்னால் வராது, அதனால் அது அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அண்ட் நம்ம வந்து மெல்ட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, அதுவுமே நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா மெல்ட் ஆகியிருக்கு. இப்போ இதை வந்துட்டு ஒரு ஃபோர்க்கோ இல்லை குட்டி விஸ்கோ வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. இந்த சாக்லேட் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக ஒரு ஸ்மூத்தியான ஒரு கனாஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடும். எந்த விப்பிங் க்ரீம் வந்து நல்லா ஸ்டிஃபான கன்சிஸ்டன்சியில் அப்படி ஸ்டிஃப் பீட் வரும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். யாராவது கேக் நல்லா பண்ணுறவங்க இருந்தீங்க, கேக்கில் வந்து ப்ரோ இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். என்ன மாதிரி பிகினர்ஸ்க்கு அண்ட் வந்துட்டு கேக்கு பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து வருஷத்தோட வருஷம்தான் வந்து இந்த மாதிரி க்ரீமெல்லாம் ரெடி பண்ணி கேக் பண்ணுவேன். எல்லா நாளும் நார்மலாக நம்ம இந்த மாதிரி ஸ்பாஞ்ச் கேக்கு அந்த மாதிரி பண்ணாலே சூப்பராக இருக்கும். பட் இந்த மாதிரி பர்த்டே டைமில் அதுவும் என்னை வந்து ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டால் தான் வந்துட்டு கேக் எல்லாமே பண்ணுவேன். ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கேக்குமே வந்து ஆறிடுச்சு. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி எடுக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்கு. ஸோ அதை நான் வந்து வெற்றிகரமாக பண்ணி முடிச்சிட்டேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு கட் பண்ணிட்டேன். ஸோ இப்போ எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள்.
இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்தது தான் பார்த்தீங்கன்னா அப்புறம் எனக்கு ரொம்ப இடைஞ்சல் கொடுத்துச்சு. அதெல்லாம் எடுக்கக்கூடாது நம்ம, ஏன்னா அந்த சைடு அப்படியே வந்துட்டு சைடு வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. என்னடா இது கேக்கோட ரெசிபியை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளோட சோதனையை சொல்லிட்டு இருக்காளே அப்படின்லாம் பார்க்காதீங்க. கேக் வந்து சூப்பராக வந்துச்சு. ஆனால் வந்து ஸ்டிஃபான அந்த விப்பிங் க்ரீம் வந்து வரல. பட் ஓகே, நான் வந்து அதை வச்சு ரெடி பண்ணிட்டேன். பட் சகீம் பர்த்டே அப்பயும் இப்படி தான் வந்துருந்துச்சு, கொஞ்சம் ஸ்டிஃபாக இருந்துச்சு. இது வந்து ஓகே, நான் ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நேரம் வச்சு அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பட் வந்துட்டு அந்த மேலே வந்து பூவெல்லாம் போடுவாங்க இல்லையா, அந்த அளவுக்குலாம் ஸ்டிஃபாலாம் இல்லை. இது வந்து சுகர் வாட்டர் வந்துட்டு நம்ம சுகர் சிரப் இருக்கு இல்லையா, ஜஸ்ட் வந்துட்டு சுகரை வந்து தண்ணியில் கரைச்சி மேலே வந்துட்டு இந்த மாதிரி கேக்கை வந்து நல்லா அப்படி தெளித்து அப்படியே வந்துட்டு கேக்கு நல்லா அப்படி மாய்ச்சராக மாற்றிக்கலாம். மேலே வந்துட்டு விப்பிங் க்ரீம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்ததை வச்சு ஒரு லேயர் மாதிரி அப்ளை பண்ணிட்டேன். ஸோ இது வந்துட்டு இப்படி தான் இருக்குது. பட் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது சூப்பராக ஒரு ஐஸ் கேக் மாதிரி ரெடியாக இருக்கும். கண்டிப்பாக என்ன நம்புங்க. இப்போ உங்களோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும்னா, இவளுக்கே சரியாக வரலையாம், இவன் நமக்கு சொல்லி தராளாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் அப்படி கிடையாது. நம்ம செய்ய செய்ய தான் வந்துட்டு நம்ம அதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக மாறுவோம். அதனால விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால நானும் இந்த கேக்கை விட போகிறதில்ல, கேக்கும் என்னை விட போகிறதில்ல. மந்த்லி ஒரு கேக்காவது இந்த மாதிரி க்ரீம் வச்சு நான் ரெடி பண்ணணும் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கேன். ஓகே அப்படின்னா நீங்களும் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் என்னென்னலாம் செஞ்சு ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ உள்ளே ஒரு லேயர் வச்சுட்டு நம்ம மேலே அந்த ஸ்பாஞ்சு வச்சு அது மேலேயும் வந்து சுகர் வாட்டர் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம இந்த க்ரீமையே வந்துட்டு இது மேலேயும் இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ டிசைன் பண்ணுற லெவலுக்குலாம் வந்து க்ரீம் இல்லை. அதுவும் நான் இப்போ வந்து சம்மர் அப்படிங்கிறனால என் கிச்சன் வேறு ஹாட்டாக இருந்ததுக்கு நான் நான் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்தேன் அப்படின்னாலே மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே, நம்ம வந்துட்டு இதை வச்சு சைடெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி மேலெல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம கேக் பண்ணுறதுக்காகவே சில டூல்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வச்சுட்டு அப்படியே சைடெல்லாம் அப்படியே கவர் பண்ணுறேன். ஓகே, இதை வந்துட்டு நான் வந்து ஃபுல்லாக வந்து இந்த அளவுக்கு கவர் பண்ணிட்டேன் இல்லையா. இப்போ ஓரத்தெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிவிட்டு இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடுறேன். இப்போ அங்கே ஒரு பூனைக்குட்டி ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பூனை வந்து யாருக்குமே தெரியாமல் அங்கே போய் க்ரீமும் அண்ட் வந்து எக்ஸ்ட்ரா அந்த சைடில் இருந்த கேக்கெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பிள்ளைங்க வந்து நைஸாக போய் அப்படியே தெரியாத மாதிரி சாப்பிட்டுட்டு வர்றதே ஒரு அழகு தான் இல்லையா. அதான் நானும் இங்கேருந்து பார்த்து நானும் அப்படியும் சிரிச்சுக்கிட்டே வந்து ரசிச்சிட்டு இருந்தோம்.
வந்து மண்வெட்டி பட்டு அப்படியே ஒரு சத்தம் கேட்கும். அப்படி ஒரு சத்தம் கேட்க அந்த சத்தத்தை கேட்ட உடனே அப்படியே அழுதுகிட்டே ஓடி வந்து நம்ம ஹீரோவை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அப்படியே கையாலேயே மண்ணை தோண்டி அழுதுகிட்டே பார்த்தா கடைசியில அது.
என்னடி குட்டி பண்ற? ஒன்றும் இல்லையா? பூனை வாயெல்லாம் ஏதோ இருக்கு.
திருட்டு பூனை என்னமோ போய் என்னமோ போய் திருப்பி திருப்பி போய் தின்ட்டு வரான்.
திருட்டு பூனை என்னமோ தின்னுட்டு வந்திருக்கு. ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நான் வந்துட்டு அதை வெளில எடுத்து இன்னும் கொஞ்சம் நல்லா ஷேப் பண்ணிவிட்டு அந்த சைடெல்லாம் வந்து தொடச்சி எடுத்துட்டேன். ஏன்னா வந்து நீட்டாக இருக்கணும் இல்லையா, அதனால். ஸோ இதுக்கப்புறம் நம்ம வந்து சாக்கோ கனாஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா, சாக்லேட்லாம் வச்சுட்டு அது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து மேலே அப்படியே ஊற்றி நீங்கள் வந்து சைடெல்லாம் அப்படி கொஞ்சம் வலிஞ்சு வரா மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். இது வந்துட்டு நல்லா ஆறி இருக்கா மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி வந்து உங்களுக்கு திக்காயிடுச்சு அப்படின்னாக்கா திரும்பியும் லைட்டாக வந்து மெல்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இதே ரவுண்டாக இருந்துச்சுன்னா இன்னும் பர்ஃபெக்டாக அது நல்லா வலிஞ்சு வந்திருக்கும். பட்டு எனக்கு வந்துட்டு கேக்குக்கும் ஸ்கொயராக இருந்தனால இதுவுமே வந்துட்டு கரெக்டாக அப்படியே முடிஞ்சிடுச்சு. நான் ரொம்ப போட்டு இப்படி இப்படின்லாம் டிசைன் பண்ணல. ஸோ வந்ததை உங்ககிட்ட அப்படியே வந்து காமிக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னாக்கா ரவுண்ட்லேயே வந்து பண்ணுங்கள், அதுதான் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்துச்சு. பட் ஸ்கொயரில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் பண்ணேன். ஓகே, டேஸ்ட் வைஸ் வந்துட்டு குறை சொல்ல முடியாது, சூப்பராக இருந்துச்சு. எங்கள் வீட்டிலலாம் வந்து கடையிலேயே வாங்கக்கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுச்சுவோ. அண்ட் இதை கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து நான் வந்து முன்னாடியே இந்த பைப்பிங் பேக்கில் கொஞ்சம் விப்பிங் க்ரீம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அதை போட்டு நம்ம ஒரு டிசைன் பண்ணலான்னு பார்த்தேன். அது நான் ஒரு பக்கம் இழுக்க அது ஒரு பக்கம் வந்துச்சு. ஸோ என்னடா இப்படி கேக்கை போட்டு கொடுமை பண்ணியிருக்கான்லாம் பார்க்காதீங்க. கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பீஸு கூட மிஞ்சல, எல்லாமே அப்படியே தீந்து போச்சு. இந்த கேக்குக்கு பக்கத்தில் லூலுலேருந்து நான் வந்து சகீல் பர்த்டேக்கு வாங்கிட்டு வந்தேன். அறுபத்தஞ்சு ரியால் போட்டு வாங்கிட்டு வந்து ஒரு பீஸ் மட்டும்தான் அன்றைக்கி வெட்டி சாப்பிட்டதோடு சரி, சாப்பிடாம அப்படியே மனசார வந்துட்டு தூக்கி தான் போட்டோம். ஏன்னா வந்து கேக் நல்லாவே இல்லை, சல்லுன்னு இருந்துச்சு. அப்போ முடிவு பண்ணது தான், இனி கேக்கே வாங்கக்கூடாதுடா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் வந்துட்டு ஹைபர் பாண்டாலாம் வந்து கேக்கு நல்லாயிருக்கும். பட் அங்கே வாங்கிக்காமல் நான் லூலுவில் வாங்கினது தான் தப்புன்னு நினைக்கிறேன். வந்துட்டு கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், நல்லா செட் ஆகட்டும் அப்படின்ட்டு மேலே வந்து ஒரு மிக்சிங் பவுலேயே வந்து கவுத்து ஸோ ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வச்சுருந்தேன். நல்லாவே வந்து செட் ஆகிடுச்சி. இப்போ வந்துட்டு நம்ம இந்த கேக்கை வந்து கட் பண்ணிவிட்டு வெளில போக போகிறோம். ஸோ இந்த கேக் வந்து ஒரு ஸ்பெஷல் பர்சனுக்காக வந்து கட் பண்ண போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு யார் அப்படின்னு பார்த்தா என் ஹப்பி தான். என் ஹப்பிக்கு இந்த மந்தில் வந்து பர்த்டே. பட் ஏன் வந்து சீக்கிரமே பர்த்டே கொண்டாடிட்டோம் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்துட்டு நான் அடுத்தடுத்த விலாகில் சொல்கிறேன். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். ஏன்னா எனக்கே வந்து ஷாக்கிங் தான். பட் ஓகே, நடப்பதெல்லாம் நன்மைக்கே அப்படின்னு நினச்சிக்குவோம். அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் அடுத்தடுத்த விலாகில் ஷேர் பண்ணுறேன். எதனால் சீக்கிரமே வந்து நாங்கள் கேக் கட் பண்ணோம் அப்படிங்கிறதையுமே பெருசாக எதுவும் டெக்கரேட்லாம் பண்ணல. ஆனால் வந்துட்டு இந்த கேக் வந்து நான் அவங்களுக்காக தான் பண்ணினேன். அவங்களுக்கு வந்து இந்த மாதம் இருபத்தி ஒம்பதாந்தேதி பர்த்டே. சரி, சின்னதுலேருந்தே அவங்க கேக்கே கட் பண்ணது கிடையாது. நாங்கள் எப்போல்லாம் அவங்க கூட இருக்கோமோ அப்போ மட்டும் கேக் கட் பண்ணுவோம். அதனால் வந்துட்டு நான் வந்து இந்த கேக் வந்து செஞ்சிட்டேன்.
Happy birthday
Happy
Happy birthday
family.
birthday to you.
Happy birthday
to you.
Happy
family.
Happy birthday.
birthday to you.
Happy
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 birthday
birthday to dear
birthday family.
family.
Badusha. Happy birthday to you.
Happy birthday family. இங்க ஃபேமிலிக்கா இல்ல பாதுஷாக்கா?
ஃபேமிலிக்கு தான்.
Badusha birthday.
Badusha birthday. Birthday Badusha.
அம்மா எனக்கு கொடுங்கம்மா.
Full and full chocolate. Birthday baby first.
ம்,
ஏய்.
எனக்கு இது.
என்னடா?
அவ்வளோதான், சிம்பிளாக ஒரு கேக் கட்டிங். கேண்டில்ஸ்லாம் கூட கிடைக்கல. நாங்கள் வந்துட்டு வெளில கிளம்பிட்டு இருந்தோம். டக்குன்னு வந்து கேக் கட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி கட் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. கேக் வந்து சூப்பராக இருந்துச்சு. சொன்ன மாதிரி நல்லா செட் ஆகி சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். விப்பிங் க்ரீம் வந்துட்டு உங்கள் சாய்ஸ், உங்களுக்கு வந்துட்டு எது நல்லா வரும் அப்படின்ட்டு. இப்போ சுகர் கூட ஆட் பண்ண தேவையில்லையா, அப்படியே வந்துட்டு அடித்தாலே வந்து ஸ்டிஃபான விப்பிங் க்ரீம் வந்து ரெடி ஆகிடும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் அந்த மாதிரி சூஸ் பண்ணி வாங்கி ரெடி பண்ணிக்கோங்க. பட் இந்த மாதிரி சாக்லேட்டை வந்து மேலே ஒரு கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா அந்த கேக் வந்து ஒரு பர்ஃபெக்டாக நமக்கு வந்து அப்படி ஒரு சிம்பிளி சூப்பர் அப்படிங்கிற ஒரு கேக்காட்டம் முடிஞ்சிரும். நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். விப்பிங் க்ரீம் இல்லாமல் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா நம்ம சாக்லேட் கனாஸ் வந்து பண்ணியிருந்தோம் இல்லையா, சாக்கோ கனாஸு, அதை மட்டும் கேக் மேலே அப்படியே போர் பண்ணி சைடெல்லாம் வலிஞ்ச மாதிரி பண்ணிவிட்டு மேலே ஏதாவது ஜம்ஸ் மிட்டாய் அந்த மாதிரி வச்சா கூட சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், நம்ம வீட்டுக்காக இருக்கட்டும், நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணி நம்ம செஞ்சோம் அப்படின்னாக்கா அது வந்து பெஸ்ட்டாக தான் இருக்கும். கண்டிப்பாக நம்மளே செஞ்சு கொடுக்கும்போது அதோட ஒரு ஹாப்பினஸ், அதோட ஒரு டேஸ்ட்டு, அது எல்லாமே வந்து கண்டிப்பாக அடிச்சிக்கவே முடியாது. வேறு லெவலில் தான் இருக்கும். பீஸ் எல்லாமே சூப்பராக செட் ஆகி அண்ட் சாக்லேட் எல்லாமே நல்லா மேலே வந்து கோட் ஆகி சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். விப்பிங் க்ரீம் வந்து ஸ்டிஃபாக வரல அப்படிங்கிறது ஒரு மேட்ரு கிடையாது. டேஸ்ட் வந்து எப்படி இருந்துச்சு அதுதான். பட் வந்துட்டு ஹபிக்காக நாங்கள் இந்த கேக் வந்து ஏன் இவ்வளோ ஏர்லியராகவே வெட்டிட்டோம் அப்படின்றத நான் வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நீங்களே கெஸ் பண்ணுங்கள் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ இதோட அப்படியே வந்து நாங்கள் வெளியிலையும் கிளம்புறோம். இந்த வீடியோவும் நான் முடிச்சுக்கிறேன். இந்த கேக் மட்டும் உங்களுக்கு நான் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். சகிம் பர்த்டேக்கு இதே மாதிரி கேக் தான் பண்ணியிருந்தேன். பட் விப்பிங் க்ரீமில் கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணியிருந்தேன். இது வந்து கொஞ்சம் அப்படியே நல்லா சாக்லேட்டியாக வந்து பண்ணியிருந்தேன். அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி சேம் ப்ரொசீஜர் தான். ஸ்பாஞ்ச் வந்து கேக்கோட ஸ்பாஞ்ச் வந்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹபியை மறக்காமல் விஷ் பண்ணுங்கள். நாளை ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் சந்திக்கலாம். பாய்.